வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு thirtieth July post market போட்டு பார்த்துடலாம். என்ன வாலட்டிலிட்டி, ஹைலி வாலட்டைல். அது பர்டிகுலராக வந்து ஃபின் Nifty ரோலர் ஹோஸ்டர் ஸ்டைலில் இருந்துச்சு. ஒர்ஸ்ட் வாலட்டிலிட்டி, ஆப்ஷன் பையருங்களுக்கு ஒர்ஸ்ட் டேவாக இருந்திருக்கும் இன்னைக்கு பொறுத்த வரையும். ஓகேங்களா? ஆப்ஷன் செல்லருங்களுக்கும் ஒர்ஸ்ட் டேவாக தான் இருந்திருக்கும். You know இன்னைக்கு வந்து ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் சம் நியூஸ்லாம் வந்து மீடியாவில் வந்துட்டு இருக்குது. SEBI சேர்பர்சன் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க இடி நவுக்கு. அது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? எஃப்ஐஸ் பொசிஷன் எஸ்டர்டே என்ன வச்சிருக்கிறாங்க, லாஸ்ட் த்ரீ டேஸாக அவங்களுடைய பொசிஷன் எப்படி வச்சிருக்கிறாங்க, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக், இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வெனஸ்டே Nifty பேங்க் Nifty யோட support and resistance, OpenInterest. ஓகேங்களா? ஸோ எங்கே ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லை, எந்த ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட்டுமே இல்லை. எதனால் அப்படின்னா யூஎஸ்ல ஒரு மெகா ஈவெண்ட்டுக்காக யூஎஸ் Market வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. வெனஸ்டே வந்து யூஎஸ்ல இருந்து ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அதுக்காக வந்து யூஎஸ் Market ரொம்ப சைலண்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது எஸ்டர்டே வந்து எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு ஏசியன் Market பார்க்கும்போது மார்னிங் எல்லாமே வந்து ஒரு டீப் நெகட்டிவ்ல இருந்துச்சு. பட் க்ளோஸ் ஆனது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Japanese Nikkei almost one percent down இருந்துச்சு. பட் க்ளோஸ் ஆனது ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. Hang Seng index one point three five percent down ஆயிருக்குது. Shanghai index point six five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம gift Nifty fifty to eighty points down indicate பண்ணிட்டு இருந்துச்சு. பட் நம்ம Market ஓப்பன் ஆனது ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது இன்னைக்கு வந்து Nifty, bank Nifty, fin Nifty இது மூணுலையுமே வந்து ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னங்கிற சொல்கிறேன் பாருங்க. Nifty ஓப்பன் ஆனது twenty four thousand eight hundred fifty, twenty four thousand nine hundred sixty five seventy around வந்துட்டு இன்னைக்கு வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கிராஸ் பண்ண கிடையாது. ஓப்பன் ஆன இடத்துல இருந்து one hundred twenty one hundred thirty points ஏறிட்டு க்ளோஸ் ஆனது ஓப்பன் ஆன இடத்துக்கே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது twenty four thousand eight hundred. Bank Nifty fifty one thousand four ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு fifty one thousand nine hundred fifty வந்துச்சு. அகைன் க்ளோஸ் ஆனது ஓப்பன் ஆன இடத்துக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது fifty one thousand four hundred around. Fin Nifty twenty three thousand three ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு twenty three thousand five hundred seventy or ninety around வந்துட்டு க்ளோஸ் ஆனது ஓப்பன் ஆன இடத்துக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது twenty three thousand three hundred. இன்னைக்கு பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா ஃபின் Nifty ஒர்ஸ்ட் வாலட்டிலிட்டி.
சடனாக டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஸ்பைக் ஆகுது, சடனாக two hundred points vertical fall வருது. You know after two forty five around more than two hundred fifty points down ஆகுது ஃபின் Nifty. ஓகேங்களா? ஒர்ஸ்ட் வாலட்டிலிட்டி. இதுக்கு தான் வந்து SEBI வந்து செக் வைக்க போகிறாங்க. அது என்னங்கிறது நான் லேட்டர் சொல்கிறேன். இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex point one two percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது almost hundred points. Nifty point zero nine percent almost fifteen points வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது consumer durables, oil and gas almost half percent to one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. F M C G, pharma half percent to one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸும் வந்து சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் கிடையாது. அதாவது அந்தந்த எக்ஸ்பிரியில் வந்து அந்தந்த இண்டெக்ஸை மட்டும் நல்ல ஆப்ரேட்டர்ஸு நல்ல வயலண்ட் மூவ்மெண்ட் பண்ணுறாங்க. எஸ்டர்டே வந்து மிட் கேப் Nifty, இன்னைக்கு ஃபின் Nifty, நாளைக்கு பேங்க் Nifty யில் வயலண்ட் மூவ்மெண்ட் இருக்கும். அதுக்கு அடுத்து தேர்ஸ்டே வந்து Nifty. இந்த அளவுக்கு வந்து வாலட்டிலிட்டி இருக்கிறதுனால தான் வந்து நிறைய ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து ஹியூஜ் அமௌண்ட் வந்து லாஸ் பண்ணுறாங்க ஆப்ஷன் ட்ரேடிங்கில் அப்படின்ட்டு SEBI வந்து ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த கமிட்டி வந்து அதாவது இந்த more than five to six மந்த்தாக வந்து சம் சர்வே எல்லாம் எடுத்து ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து SEBI க்கு வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நான் ரீசெண்டாக நான் என்னுடைய வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பெர் எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரே ஒரு வீக்லி ஆப்ஷன் மட்டும்தான் வந்து பர்மிஷன் கொடுக்கணும், அது மட்டும்தான் வந்து லைவ்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. சி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு N S E வந்து மண்டே வந்து mid cap Nifty, fin Nifty, அதுக்கு அடுத்ததாக வந்து Wednesday bank Nifty, Thursday Nifty. So இந்த நாலு வீக்லி ஆப்ஷன் நடக்குது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில். இவங்க வந்து ஒரே ஒரு வீக்லி ஆப்ஷன் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னா அந்த நாலில் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணி அது ஒன்று தான், அது ஒன்று மட்டும் தான் நடக்கும். ஓகேங்களா? இப்போ பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா பேங்க் எக்ஸ், Sensex இருக்குது, இந்த ரெண்டில் ஒன்று மட்டும்தான். ஸோ வீக்லி இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் வந்து லைவ்ல கொடுக்கணும் அப்படின்னு அந்த கமிட்டி வந்து SEBI க்கு வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துக்கிறாங்க. SEBI யும் வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண கிடையாது. இன்னைக்கு ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் இடி நவுக்கு SEBI சேர்பர்சன் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. அதில் என்னன்னா அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் நாங்கள் வந்து வெரி சூன் நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, லாஸ்ட் இயர் வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து எங்ககிட்ட பர்மிஷன் கேட்கும்போது ஓகே வால்யூம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அது வந்து ஒரு மைக்ரோ இஷ்யூ அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்தோம். ஆனால் அது அந்த மைக்ரோ இஷ்யூ இப்போ வந்து மேக்ரோ இஷ்யூவாக மா மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெரி சூன் மோஸ்ட்லி இன்னைக்கோ இல்லை அப்படின்னா நாளைக்கோ Maximum not more than this week. ஓகேங்களா? ஸோ இந்த வீக்குள்ள SEBI யிலேருந்து இந்த வீக்லி ஆப்ஷனை பேன் பண்ணுறதுக்கு உண்டான சர்க்குலர் எனி டைம் வரலாம். ஓகேங்களா? அது வந்துச்சு அப்படின்னா ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். ஓகேங்களா? அதாவது இந்த வீக்லி ஆப்ஷன் வச்சதுனால தாங்க இவ்வளோ வொலாட்டிலிட்டி, ஹெவி வொலாட்டிலிட்டி. அந்தந்த இண்டெக்ஸை மட்டும்தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து Nifty யில் வந்து அவ்வளோ வாலட்டிலிட்டி இல்லை. லைக் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான் ஸ்விங் இருந்துச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இண்டெக்ஸ் இருக்கும்போது ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுங்கிறது ஓகே, அது வந்து அக்செப்டபிள். பட் ஃபின் Nifty யில் இன்னைக்கு வந்து three hundred points swing roller coaster ஸ்டைலில் இருந்துச்சு. ஓகேங்களா? இது ஒன்லி என்ன ரீசன் அப்படின்னா வீக்லி ஆப்ஷன் இருக்கிறதுனால தான். ஏன்னா ஆப்ரேட்டர்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஆஃப்டர்நூன் வந்து யூரோப் ஜோன்லேருந்து ஜிடிபி வந்துருக்குது. ஒரு பெட்டரான ஜிடிபி தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு ஈவினிங் செவன் தேர்ட்டி பிஎம்க்கு யூஎஸ்ஏலேருந்து job opening data, consumer confidence data வருது. ஓகேங்களா? Wednesday July thirty first morning nine thirty ஏஎம்க்கு ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அவங்களுடைய ப்ரீவியஸாக இருக்கிற interest rate point one percent, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான். டூ தேர்ட்டி பிஎம்க்கு யூரோப் ஜோனுடைய Inflation இருக்குது. இது வந்து வெனஸ்டே. ஓகேங்களா? Expectation two point five three percent, ப்ரீவியஸாக இருக்கிறது டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். ஓகேங்களா? ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் நாளைக்கு நாம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எஃப்ஐஸ் டேட்டா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்ல நான் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா எஃப்ஐஸு அவங்களுடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் லாங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஜூலை எப்போனா மந்த்லி எக்ஸ்பிரி, ஜூலை மந்த்லி எக்ஸ்பிரியில் ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் லாங்கில் இருந்தாங்க. ஃப்ரைடே வந்து சிக்ஸ்டி டூ பர்சன்ட் லாங்கில் இருந்தாங்க. அதாவது சிக்ஸ் பர்சன்ட் லாங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. எஸ்டர்டே டுவெண்ட்டி நைன்த் ஜூலை, அதாவது மண்டே க்ளோசிங் வரையும் அவங்களுடைய பொசிஷன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. ஸோ த்ரீ பர்சன்ட் இன்னமும் வந்து அடிஷனலாக லாங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு தேர்ட்டியத் ஜூலையோட ரிப்போர்ட் இன்னும் வரல வர வர கிடையாது. மோஸ்ட்லி வந்து after eight o'clock or eight thirty தான் வரும். முடிஞ்சால் நான் வந்து என்னுடைய டெலிகிராம் சேனல் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஆஸ் ஆஃப் now FIs வந்து லாங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த லாஸ்ட் த்ரீ டேஸை வந்து கம்பேர் பண்ணும்போது. ப்ரிப்பரேட்டர் அக்கௌண்ட் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஷார்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க, எயிட் பர்சன்ட் ஷார்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் அதே பொசிஷனை தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிளைண்ட் வந்து லைக் ஷார்ட் வந்து ஒன் பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா எஃப்ஐஸு அவங்களோட இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் லாங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னா புல்லிஸாக தான் இருக்குது. பட் ஸ்விங் வந்து ஹைலி ஸ்விங் இருக்கும். ஏன்னா இண்டெக்ஸ் வேல்யூ அதிகமாக இருக்குது. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு மைல் ஸ்டோனுக்கு நியர்பை இருக்குது. இப்போ என்னன்னா இப்போ twenty five thousand nearby yesterday வந்துட்டு கிராஸ் ஆக கிடையாது. இன்றைக்கும் twenty four thousand nine hundred sixty five வந்துட்டு கிராஸ் பண்ண கிடையாது. அங்கேருந்து ஒரு செல்லிங் செல்லிங் ப்ரெஷர். ஸோ இதுக்குள்ளவே அந்த ரெண்டு நாளாக வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஜீனியஸ் எல்லாம் இருக்கிறாங்களே, அதாவது நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ், அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு, அதனால அட்ரா ஷார்ட்டை இங்கே ஷார்ட் கிரியேட் பண்ணால் ஒரு மெகா ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து ஷார்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது ஸ்டாப் லாஸாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் எஃப்ஐஸ் தான் ரொம்ப ஸ்மார்ட் ஆச்சு இல்லை, அவங்க லாங் வேறு இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, நல்லா அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அந்த லெவலில். அப்படி ஸ்பைக் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்ல போய் நிற்கும். இவங்க வந்து நம்ம ஜீனியஸ் ஷார்ட் கிரியேட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க போய் கதற கதற போய் அவங்க பொசிஷன் வந்து ஸ்கொயர் அப் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இந்த லாஸ்ட் சிக்ஸ் டு செவன் மந்த்தாகவே நடந்துட்டு இருக்குது. ஒரு ஹை வருது, அந்த இடத்துலயே வந்து ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. மறுபடியும் அங்கேருந்து ஒரு ஸ்பைக் வந்துச்சு அப்படின்னா அடுத்த லெவலில் போய் கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. இதுதான் வந்து நடந்துட்டு இருக்குது. இப்போ எப்படி நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் இதுனா தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, எனிவே என்னோட ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Some open interest data, some important event news இதெல்லாம் நான் வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வெனஸ்டே Nifty பேங்க் Nifty யோடைய support and resistance, open interest, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹிந்துஸ்தான் பெட்ரோலியத்தோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் ஹெச்பிசிஎல் ஹெச்பிசிஎல் வந்து ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆகிருக்குது. லைக் என்ன ரேஞ்ச் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் நைன்டி ஃபைவ். ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் நைன்டி ஃபைவ்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆகிட்டு அதுக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து வால்யூம் வைஸ் பார்க்கும்போதும் வந்து ஒரு ஹெவி வால்யூம் நடந்திருக்குது. ஸோ இந்துஸ்தான் பெட்ரோலியம் இந்த ரேலி வந்து கண்டினியூவாக இருக்கும். Four hundred twenty to four hundred fifty வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து சப்போர்ட் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபார்ட்டி அரௌண்டு. இதுதான் வந்து ஒரு strong support zone. So three hundred forty வரையுமே வந்து இது வந்து புல்லிஸில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து ரேலி வரும்போது ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்துஸ்தான் பெட்ரோலியம் பிரேக் அவுட் ஆயிருக்குது த்ரீ ஹண்ட்ரட் நைன்டி ஃபைவ். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய OpenInterest. பேங்க் Nifty யோட OpenInterest பார்க்கும்போது ஃபிஃப்டி டூ தௌசண்ட் காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே சொல்லிக்கிற மாதிரி OpenInterest இல்லை. ஏன்னா ஸ்விங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால ஆப்ஷன் ரைட்டர்ஸ், ஆப்ஷன் செல் பண்ணுறவங்க வந்து மோஸ்ட்லி வந்து பொசிஷன் வந்து ஸ்கொயர் அப் பண்ணிட்டு போயிடுறாங்க. எதுவாக இருந்தால் நம்ம வந்து லைவ் Market டில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதனால தான் வந்து OpenInterest ரொம்பவும் குறைவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். Nifty பொறுத்தவரையும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கால் ஆப்ஷனில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. அதுக்கடுத்து புட்டு சைடு எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை, up to twenty four thousand five hundred வரையும். ஓகேங்களா?
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யை பொறுத்தவரை இந்த லாஸ்ட் டூ டேஸாகவே வந்து இந்த இடத்துல வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது பாருங்க. அதாவது இந்த லெவலுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே போச்சு அப்படின்னா ஃபர்தர் ரேலி வரும். இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand nine hundred, nine hundred fifty, then twenty five thousand. Support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand eight hundred thirty, அதுக்கு அடுத்ததாக வந்து twenty four thousand seven hundred sixty. Twenty four thousand seven hundred சிக்ஸ்டிங்கிறது இந்த லாஸ்ட் டூ டேஸோடைய லோ. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து எஸ்டர்டே போட்டிருந்த லைனு, இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக பாருங்கள், அந்த லைனுக்கு வந்துருக்குது. அதாவது fifty one thousand eight hundred to fifty two thousand resistance சொல்லியிருந்தேன், அந்த ரேஞ்சு தான் வந்துருக்குது. ஸோ இப்போ இது வந்து வெனஸ்டே அதே மாதிரி தான் fifty one thousand eight hundred வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட்ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty one thousand two hundred fifty, அதுக்கப்புறமா வந்து ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.